அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக காணொலியில் பதிவு செய்ய ஆசை ஒன்று இருந்தது. அந்த டைம் இல்லாதால தள்ளி தள்ளி போயிட்டுது. இந்த கொஞ்சம் நேரம் கிடைச்சபடியாக பதிவு செய்கிறேன். இது யாருக்குரிய பதிவுன்னு சொன்னால், எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாக்குரிய பதிவு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த பாராளுமன்றம் ஆரம்பத்திலிருந்து கடைசி நடந்த கூட்டத்தொடர் வரைக்கும் அவர் சொல்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்னை பேச விடுதில்லை, தனக்குரிய பேசுகிற உரிமையை மறக்குது, தன் குரல் வலையை நசுக்குதுன்னு சொல்லி. இந்த Archuna ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். Archuna வந்து எதிர்கட்சி உறுப்பினர். எதிர்கட்சி உறுப்பினருக்கு நேரம் ஒதுக்க வேண்டிய பொறுப்பு வந்து நேரம் ஒதுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது எதிர்கட்சி தலைவருக்கும் எதிர்கட்சி கொறடாக்கும். இவர் எதிர்கட்சிகளோட பல அழுத்தத்துக்கும் இவற்றை நேரம் கிடைக்காததுக்கும் அரசாங்கத்துக்கும் இந்த சம்பந்தம் இல்லை. அதோடு அரசாங்கம் இவற்றை பேசுகிற உரிமையை தடுக்க இயலாது. அரசாங்கத்துக்கு அந்த உரிமை இல்லை. இவர் அரசாங்க உறுப்பினர்னு சொன்னால் அரசாங்கம் பேச விடாமல் செய்யலாம். இவர் வந்து எதிர்கட்சி உறுப்பினர் பேச்சுரிமை தடுக்கிற அதிகாரம் இந்த ஜனாதிபதிக்கோ இல்லை அரசாங்கத்துக்கோ இல்லை. அது ஒரு பதில். அதோடு என்னென்னு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவர் வந்து பேசினால் அரசாங்கத்துக்கு பாதிப்பு இல்லை, அரசாங்கம் இவற்றை பேச்சுக்கு பயம் என்ற ஒரு மாயம் இருக்குது. அப்படி இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், இவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டு மக்கள் சேவை செய்கிறதுக்காண்டி பார்லிமெண்ட்டுக்கு போகிறவர். நான் தொழில் ரீதியாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். பார்லிமெண்ட்டில் பார்லிமெண்ட் வளாகம் தொழில் ரீதியாக பார்லிமெண்ட் வளாகத்துக்கு போகிறேன். நான் இந்த கூடுதல் நாள் அநேகமான நாட்களில் கேலரிக்கு போகிறேன். கேலரியில் போயிருந்து இந்த பார்லிமெண்ட் நடவடிக்கைகளை பேச்சுகளை பார்த்துருக்குறேன். அப்படி கேலரிக்கு போக வாய்ப்பு இல்லாட்டியும் வெளியில் வேலை வந்தால் வெளியில் போனாலும் இந்த யூடியூப்பில் லிங்கில் பின்னேரமாக அடுத்த நாளோ அந்த யூடியூப் லிங்கில் எங்களுடைய தமிழ் எம்பிமார், அதாவது அரசாங்க எம்பியாக இருக்கலாம், எதிர்கட்சி எம்பியாக இருக்கலாம், தமிழ் எம்பிமார்ட்ட ஒரு பேச்சு நான் தவற வர்றது இல்லாட்ட இதை பேச்சு நான் பார்க்குறேன். நான் அதோட மற்ற ஆக்கள்லையும் பார்க்குறேன், சிங்கள ஆக்கள்லையும் எல்லாம் பார்க்குறேன். சிலதை பார்த்தா நித்திர வரும், அது இல்லாமல் சிலர் இந்த சண்டை பிடிப்பாங்க. கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தால் தவறலாம் பார்க்குறேன், தள்ளி தள்ளி எடுத்து பார்க்குறேன். நான் அந்த வகையில் ஒன்றை சொல்கிறேன், Archuna பேசினா வந்து அரசாங்கத்துக்கு பயமண்டதில்லை. காரணம், Archuna தனக்கு கிடைக்கிற நேரத்தில் அரசாங்கத்தை எதிர்க்கிறத விட கடைசியாக அந்த பிரச்சனை பிறகு, அந்த அன்றாபுர பிரச்சனை பிறகு எதிர்த்து காய்ச்சவர்களே அது வரைக்கும் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறதில்ல. கிடைக்கிற நேரங்களில் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறதில்ல, எதிர்கட்சியில் உள்ளாக்களை வசப்பாடுவார். அப்படி இல்லாட்டி தன்னை தனிப்பட்ட பிரச்சனை காய்ப்பார். ஒரே ஒருக்கா நான் தெரிஞ்சு இந்த யாழ்ப்பாணம் சுகாதார தொண்டர்களோட பிரச்சனையை காய்ச்சவர். அதுவும் அந்த நேரம் நான் கேலரியில் இருந்த நான் ஒரு 4-5 தரம் போயிருப்பார். இந்த அவற்றை இருக்கிறதுலேருந்து எழும்பி எழும்பி போவார். அந்த அரசியல் சாசன புக் ஒன்று இருக்கும், இந்த குப்பி ஒன்று இருக்கும். அந்த அதில் அந்த ஒவ்வொரு உறுப்பினர் இப்படி கதைக்கலாம், அது சம்மந்தமான இதுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கொப்பியில், அந்த புத்தகத்தில். அதை எடுத்துக்கொண்டு அவற்றை இருக்கையிலேருந்து 4-5 தரம் போயிருப்பார். நடந்து நான் பார்த்துட்டு அந்த நேரம் கேலரியில் இருந்த நான் அவர்கிட்ட இருக்கையிலேருந்து சபாநாயகர்கிட்ட போய் அவருக்கு அவர்கிட்ட உதவியாளர்கிட்ட அதை காட்டி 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 கேட்டு ஒரு மாதிரி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்தவர். பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்துட்டு இதை பற்றி கதைக்கன்னா உடனே வந்து அந்த நேரம் சபையில் இருந்த சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது இப்போ கதைக்க வேண்டிய நேரம் இல்லை, இது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை கதைக்கிற விஷயம் இல்லைன்னு சொல்லி அதை மறந்துட்டார். மற்றும்படி பெருசாக அரசாங்கத்தை எதிர்த்து காய்ச்சி தான் நான் தெரியலை, கடைசியாக காய்ச்சிருக்காரு. அது வரைக்கும் அரசாங்கத்தை எதிர்த்து காய்க்கல. அதனால் அரசாங்கம் தான் இவருக்கு பயந்து வேறு பேச விடாமல் தடுக்குதுன்றது போய் அதோட அரசாங்கம் இவற்றை பேச்சு தடுக்கவும் இயலாது. அது ஒன்று. அடுத்தது வந்து இந்த அனுராபுரம் போலீசாரோட ஏற்பட்ட தகராறும் போது இவர் சொன்ன ரெண்டு குற்றச்சாட்டு. ஒன்று வந்து சொன்னவர், இந்த அநுர அரசாங்கத்தின் காலத்தில் நாங்கள் தான் வாகனத்தை ஓடிக்கொண்டு போக வேண்டிய கிடக்குன்னு சொன்னவர். அது தவறு. அது சம்மந்தமாக ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். நான் அந்த பார்லிமெண்ட் உறுப்பினராக 6 பேரை நியமிக்கலாம். ஒன்று ரிசர்ச் ஆஃபீஸர், அதுக்கு ஒரு கிராஜுவேட்டாக இருக்கணும், பட்டதாரியை போடணும், நியமிக்கணும். மற்றது பர்சனல் செக்ரட்டரி, மற்றது டைப்பிஸ்ட், மற்ற கேகேஎஸ்ன்னு சொல்லி ஒன்று காரிய மண்டல தரிசனம் ஒன்று இருக்குது, காரிய மண்டல தரிசனம் ஒன்று இருக்குது. மற்றது டென் டிரைவரை போடலாம். அப்போ இவர் வந்து டிரைவரை போட்டாரோ போடல எனக்கு தெரியலை. நான் நினைக்கிறேன் கடைசி ஒரு காணொலியில் பார்த்தேன்னா இந்த ரிசர்ச் ஆஃபீஸராக தன் அண்ணன் மகனை போட்டு இந்த சம்பளத்தை தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தவர். ஒருவேளை இப்படி டிரைவரையும் தனக்கு தெரிஞ்சாக்களை போட்டு சம்பளத்தை எடுக்கிறாரோ இல்லையோன்னு எனக்கு தெரியலை. ஆனால் டென் டிரைவரை நியமிக்கிற வாய்ப்பு இருக்குது பார்லிமெண்ட் உறுப்பினருக்கு. அந்த சம்பள விவரம் எல்லாம் கடந்த கிழமை பதிவில் போட்டிருந்தேன் நான். முக்கியமான பார்த்துருப்பீங்க. மற்றது சொன்னது வந்து தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி. இப்போ எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த அறிவிக்கப்பட்ட வகையில் சொல்கிறேன், இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை உயிருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் பார்லிமெண்டத்துக்கு அறிவிக்கலாம், இல்லை சபாநாயகருக்கு அறிவிக்கலாம், இல்லை அரசாங்கத்துக்கு அறிவித்தா அரசாங்கமும் பார்லிமெண்ட்டும் அதுக்குரிய பாதுகாப்பை போலீஸ் பாதுகாப்பை வழங்கும் என்று நம்புகிறேன். மற்றது கடைசியாக நடந்த கூட்டத்தொடரும் போது எங்களோட கடத்தொழில் நிதியவள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஏற்பட்ட தகராறு அது எல்லாருக்கும் தெரியும். அந்த தரக்குறைவாக அவரை விமர்சித்து போட்டு அப்புறம் அடுத்த நாள் காணொலியிலையும் போட்டுட்டு காணொலியிலையும் போட்டிருந்தவர். தரக்குறைவாக அவரை விமர்சிச்சுட்டு அது எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் ஊடகவியலாளர் நிறைய ஆட்கள் அவர் Archuna சார்பாக அமைச்சரிடம் மன்னிப்பு கேட்டவர். அமைச்சருக்கு இதெல்லாம் ஒரு சிம்பிள் என்ற இதை விட நிறைய விமர்சனங்களை நான் நினைக்கிறேன். ஒரு 40 வருஷம் அரசியல், 40 வருஷத்துக்கு மேலே அரசியல் செய்கிறாரு. இதே மாதிரி நிறைய விமர்சனங்களை கடந்து வந்தவர். சில நேரம் நாங்களும் அவரோட கூட பயணிக்கிறோம். நாங்கள் சில நேரம் Archuna பற்றி எதுவும் சொன்னால், நாங்கள் எதுவும் சொல்ல போனால் எங்களை பேசுவார். இப்போ கூட இந்த காணொலியை பார்த்தா கண்டிப்பாக எனக்கு எடுத்து கோல் எடுத்து கிளி விழும். அது நம்ம அதுவும் அப்படி நடக்க வேண்டிய தெரியும் எனக்கும். இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதுக்காண்டி சொல்கிறேன். அந்த மாதிரி கடைசியாக சொல்லியிருந்தார் அவர்கள் ஒழுங்கா தமிழ் தெரியுமோ தெரியான்னு சொல்லி. உண்மைக்கு நான் சொல்கிறேன், நான் கூட வேறு மாதிரி தமிழ் கேட்க மாட்டேன்.
அப்படி ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால், சில அவரோட நிறைய மீட்டிங்களுக்கு போயிருக்கிறேன், நிறைய கூட்டங்களை பார்த்துருக்கிறேன். அவர்கிட்ட இந்த தமிழ் பேசும்போது இந்த ஆங்கில வசனங்கள், ஆங்கில வச்சு யூஸ் பண்ண மாட்டார். ஆங்கிலம் கலக்காம பேசுவார். என்னால் கூட அப்படி பேச முடியாது. நிறைய இடங்களுக்கு பார்த்துருக்கேன். முடிஞ்ச அளவு தவிர்த்திருக்கார் ஆங்கில வசனங்களை. எல்லா சில நேரம் பாவிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு அர்ச்சனாவால் ஒரு 10 நிமிஷம் கூட அப்படி கதைக்கலும்னு தெரியாது. அந்த அடுத்த அந்த பழைய கதைப்பாருடைய ஒரு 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 டாபிக் எடுத்து கதைப்பாருன்னு நான் நம்பில்லை. அப்படி மேலுமெண்டா அடுத்த முறை பார்லிமெண்டத்தில் வெளியிலையோ முடிஞ்சால் உங்களை தமிழில், ஒரு தூய தமிழில் ஆங்கிலம் கலக்காம ஒரு 10 நிமிஷம் காய்ச்சி காட்டுங்கோ, ஒரு சவாலாக வர்றேன். அடுத்தது வந்து அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஒரு காணொலியில் போட்டிருந்தவர், இந்த எங்களோட அமைச்சர் வந்து எம்எஸ்டியோட சுற்றுறாருன்னு சொல்லி, எம்எஸ்டி பாதுகாப்போட. ஐயா, இந்த உங்களோட எப்படி உங்களை சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க வெள்ளை சட்டும் கருத்த ஜீன்ஸும் கருத்த சப்பாத்தும் போட்டால் எம்எஸ்டி நினச்சிருக்கிறீங்க போல். அப்படி இல்லை, எனக்கு சிரிப்பாக இருக்குது. அப்படி யாரும் இல்லை. அதில் அவரோட போகிற 2 பேர், ஒரு ஆள் வந்து டிரைவர், மற்றவர் இன்னொரு கட்சியால். 2 பேரும் அந்த ஒரு டீசெண்டாக போனதுக்காண்டி ஒரு வெள்ளை ஷர்ட்டும் கருத்த ஜீன்ஸும் சப்பாத்தும் போட்டு போகிறவ அவையை பார்த்துட்டு எம்எஸ்டின்னு சொல்கிறீங்களே, எவ்வளோ நியாயம்? இதுதான் உங்களோட அறிவு. இது கூட கூட நீங்கள் சொல்லுவீங்க எல்லாரையும் ஓஎல் இருக்கோ ஏஎல் இருக்கோ தெரியாது. நான் ஓஎல் பாஸ் ஏஎல் ஃபெயில், அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளோ இந்த காணொலி உங்களுக்கு கிடைச்சா எனக்கு பதில் சொல்லுவீங்க, இல்லை தெரியல சொன்னாலும் சொல்லுவீங்க, ஓஎல் படித்தாலும் தெரியும்னு சொல்லி. நான் ஓஎல் பாஸ் ஏஎல் ஃபெயில், அதையும் இதில் பதிவு செய்து கொள்கிறேன். அப்போ அவர் சொல்லியிருந்தவர், இந்த மக்களோட மக்களாக போகிற இல்லை, மக்களோட தனியாக போய் தான் தனியாக சிங்கம் மாதிரி போகிறேன், இவர் எம்எஸ்டியோட போகிறார். அப்படி எம்எஸ்டியோட போகிற இல்லை, 2 பேரும் வெள்ளச்சீட்டு போட்டு போகிற ஆட்கள் 2 பேரும், ஒரு ஆள் அவர்கிட்ட டிரைவர், மற்றவர் வந்து கட்சியாள், அவர்கிட்ட உதவிக்கு போகிறவர். அவ்வளோதான் உண்மை. மற்றது வந்து சொன்னவர் மக்களோட தனியாக போக மாட்டார். உங்களுக்கு தெரியும், சில அவரோட அமைச்சரோட நிறைய இடங்களில் போய்க்கிறான். சில இடங்களில் அமைச்சரை கட்டி பிடிச்சா கொஞ்சம் கட்டி பிடிச்சிருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த சிலர் வந்து அமைச்சரை நம்ப மாட்டாங்க. எப்படி சொன்னால் அதை உங்களுக்கு தெரியும், முந்தைய காலங்களில் எப்படி அமைச்சர் போய் வருவாங்கன்னு சொல்லி. அமைச்சர் போய்க்கல முன்னுக்கு ஒரு டிஃபெண்டர் ஒன்று போகும், பின்னுக்கு நடுவில் ஒரு லேண்ட் குரூசரோ இல்லாட்டி ஒரு ரேஞ்ச் ரோவரோ ஒரு சொகுசு வாகனம் ஒன்று போகும், BMW இல்லை பென்ஸு, பின்னுக்கு ஒரு டபுள் பிக்கப் ஒன்று போகும். அந்த பின்னுக்கு போகிற டபுள் கேப்பை தான் இப்போ அவர் யூஸ் பண்ணுறாரு. அவற்றை அமைச்சில் இப்போவும் ஒரு B8 range rover நல்ல நல்ல வாகனங்கள் நிற்கிது. ஆனால் அவர் இல்லை. அவற்றை இந்த அரசாங்கத்தில் எல்லாருமே இந்த ஜனாதிபதி பிரதமரை தவிர மேக்சிமம் கூடுதலான ஆட்கள் யூஸ் பண்ணுறது இந்த டபுள் கப் பிக்கப் தான். அந்த கேப்போடு தான், அந்த பிக்கப்போடு தான் பாதுகாப்பு இல்லாமல் தான் எங்களுடைய அமைச்சர் போய் வரார். அதை நான் ஒரு கெத்தாக சொல்கிறேன். இதெல்லாம் இப்போதைக்கு இதெல்லாம் போதுமான்னு நினைக்கிறேன். இதற்கான பதில்கள் தொடர்ந்து காணொலிகளாக வரும். நன்றி, வணக்கம்.